வாழ்க்கையில இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா. பதம் பார்க்கணும், பார்க்கணும்.
தூங்க தேவை பாய், தூங்க தேவை பாய். நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்தி உன் காலடி நாய் செல்வி, உன் காலடி நாய்.
உங்களில் எத்தனை பேர் ஜெகன்மோகினி படம் பார்த்துருக்கேன்னு தெரில. அந்த படத்தில் ஒரு பேய் இருக்கும். அந்த பேய் வந்து வெள்ளை கலரில் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி முடி தான் பறந்துட்டு இருக்கும். இந்த பொண்ணை பார்க்கும்போது அந்த ஜெகன்மோகினி பேயை அப்படியே உரிச்சிச்ச மாதிரியே இருக்குது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
சொல்லிட்டு சிரிங்க.
நான் சிரிக்க போறேன்.
ஒரே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வடைக்கு வந்து என்றைக்குமே வேறு ட்ரெஸ்ஸில் வரோம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றுற மாதிரி ரீல்ஸ் பண்ணோம். இந்த ஒரே ஒரு கண்டென்ட் தான் எல்லா ரீல்ஸ்லையும் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி என்னமோ புதுசாக வேறு ட்ரெஸ்ஸில் வந்து ரீல்ஸ் பண்ணுது. அதுவும் ட்ரெஸ் மாற்றாமலே அப்படியே வந்து ரீல்ஸ் பண்ணுது. இதை பார்க்கும்போது உண்மையாகவே அதிர்ச்சியாக தான் இருக்குது.
புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
Pegando fogo é tesão ou é amor?
எத்தனை பேர் வந்தாலும் சரி, கடைசி பஞ்சில வரிசையா உட்கார வச்சு ரசத்துல விஷத்தை கலந்து.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இனி நான் எவனுக்கும் பாவம் பாக்குற மாதிரி இல்ல.
எல்லா சினிமாலயும் ஒருத்தர் இருப்பான்ல, உன்னை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது. ஹீரோவா? இல்ல.
இந்த பொண்ணுலாம் மெனக்கெட்டு ரசம் பண்ணி அதில் விஷம் ஊற்றி பண்ணுறதுலாம் ரொம்ப வேஸ்ட்டு. ஏம்மா தாயே, நீ வந்து ஒரு டீ போடு. அந்த டீ வந்து விஷத்தோட 100 மடங்கு ரொம்ப பவரு. அதை குடித்தா ஆள் வந்து அந்த இடத்துலையே மயக்க போட்டு விழுந்து அந்த இடத்துலயே மண்ணுக்குள்ளே போயிடுவான். ஏன்னா அப்படிப்பட்ட விஷம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
Pegando fogo é tesão ou é amor?
இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல.
நீ போப்பா, நான் வர்றேன். என்னடா டானிக் வச்சிட்டியா? இந்த மாதிரி சேலஞ்சு சபதம் விட்டு போறப்ப இப்படி நியூஸ் போஸ்ட்ல போனா பயப்படுவாங்க. நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சி போடா.
பீச்சுக்கு வர வேண்டியது, அங்கே யாராவது கடை போட்டிருப்பாங்க, கடைக்காரங்கக்கிட்ட ஃபோனை கொடுக்க வேண்டியது, நான் நடக்கேன் நீங்கள் வீடியோ எடுங்கன்னு சொல்லி சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது, அதை வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ண வேண்டியது, பார்த்தா வியூஸ் அள்ள வேண்டியது, இவ்வளோ தான். இதே ஒரு பையன் பண்ணால் கண்டிப்பாக வியூஸ் போயிருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் போயிருக்காது.
எனக்கு பொறாமலாம் இல்லை, லைட்டா பொறாம தான்.
Pegando fogo é tesão ou é amor?
Actually மொத மொத அவனை நான் பாம்பே ஏர்போர்ட்ல தான் பார்த்தேன். ஹாய் அப்படின்னா நானும் ஹாய் அப்படின்னா.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
என்ன உங்களுக்கு தெரியாதுண்ணே, ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும்ண்ணே. வாங்கண்ணே, வண்டியில வாங்கண்ணே.
இப்ப என்னடா சொல்லிக்கிற?
பேச ஆரம்பிச்சா சென்னை ஏர்போர்ட் வர வரைக்கும் நான் ஸ்டாப்பா பேசிட்டே இருந்தா.
ஏன்னா அதுக்கு 1 2 3 போட தெரியாது சார், அதனால
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. உண்மையாகவே பசங்களை விட பொண்ணுங்க தான் பெரிய வாயாடி. பேச ஆரம்பிச்சா பேசிட்டே இருப்பாங்க. ஆனால் பசங்களுக்கு அப்புறம் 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 இதை தவிர வேற ஒன்றுமே தெரியாது. அப்புறம் அப்புறம் சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான்.
பெண்ணை நம்பு, பெண்ணை நம்பாதே. ஏன்னா புண்ணை எப்படா நம்ப முடியும்? புண்ணை கூட நம்பலாம், பெண்ணை நம்ப முடியாது.
Pegando fogo é tesão ou é amor?
நம்ம வீட்டுக்கு வாங்க, என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கு, நல்லா பழகுங்க, பிடிச்சா கட்டிக்கங்க. இது அங்கவை, உன் தலையில வை.
இது அங்க வைக்கவா?
இது அழகான தமிழ் பெயரியா. இது அங்கவை, இது சங்கவை.
ரொம்ப பொங்க வச்சிட்டீங்க போல இருக்கு.
நம்ம கிளிமுக்கு வந்து தனியாலாம் ரீல்ஸ் பண்ணோம். ஆனால் அப்போலாம் எப்படி தெரிஞ்சதே இல்லை. ஆனால் அந்த பொண்ணு கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணும்போது நல்லா பாருங்க, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுற பாடி மாதிரியே இருக்குப்பா. உண்மையாகவே ஜிம்முக்குள்ள போய் ஒர்க் அவுட்லாம் பண்ணும் போலயே.
யாரு?
Pegando fogo é tesão ou é amor?
பாம்பு பிடிக்க பரபரப்பா போயிட்டு இருக்கிறோம். ஏதோ கடை திறப்பு விழா மாதிரி கையில கேமரா வச்சு நினைக்கிறீங்க. நீங்க பாம்பு பிடிக்கிற படம் பிடிச்சி டிஸ்கவரி சேனல் வித்தா நிறைய காசு கிடைக்கும் பாஸ். டிஸ்கவரி சேனல்ல காசு.
ஏட்டா களவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆண்டியோட வீடியோ பார்த்த பிறகு என் மைண்டில் ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, எதுக்கும் இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் போய் பார்ப்போம் என்ன தான் கமெண்ட் இருக்குன்னு. எடுத்தோடனே 3 பேர் காட்டு போட்டு வச்சுருக்காங்கப்பா. இவனுங்க தான் அந்த ஆண்டி ஒரியன். இவனுங்க வந்து ஆண்டி என்ன பண்ணாலும் மொதல் இடத்துல போய் காட்டு போட வேண்டியதான் இவனுங்க வேலை. ஏன்னா இவனுங்க ஆண்டி ஒரியன் அப்படி தான் பண்ணுவானுங்க.
பெண் வெறி இருக்கக்கூடாது என்னைக்குமே, கல்யாணம் அதுவே நடக்கும்.
Pegando fogo é tesão ou é amor?
Chintamani நேரம் 10 மணி.
ஏயா வண்டி நிறுத்திட்ட?
மணி என்ன?
10 மணி.
மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
அவன் எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தான் இருக்கு. அவன் எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு.
நீ கலங்கடிக்கிற கண்ணில் விசிலடிக்கிற நெஞ்சில் தவளடிக்கிற.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
முன்னாடிலாம் இவங்க ரீல்ஸ் பண்ணால் மாடியில் போய் தான் ரீல்ஸே பண்ணுவாங்க. அங்கே அவங்க மட்டும் தான் இருப்பாங்க, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ என்னென்னு தெரில, வீட்டுக்குள்ளே வச்சு தான் ரீல்ஸ் பண்ணுது. ஒருவேளை மாடியில் வச்சு ரீல்ஸ் பண்ணும்போது ஒரு குரூப்பே பார்க்க வந்துட்டா, அதனால தான் உள்ளே வந்து ரீல்ஸ் பண்ணுதா?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ.
Pegando fogo é tesão ou é amor?
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
பாத்தியாடா பினிஷிங் எங்க தலைய பாத்தியாடா?
இந்த ஆண்டிக்கு வந்து நம்ம ப்ளூ வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுவும் வேறு எந்த பாட்டுக்கு வேண்டாம், இந்த ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் எப்படி ஆடுவது என்று சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுவும் காசு கூட வாங்க வேண்டாம், ஆண்டி அவங்க ஃப்ரீயாக கூட சொல்லி கொடுப்பாங்க, போய் பண்ணுங்க.
சேவை செய்யறதுக்குன்னு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
Pegando fogo é tesão ou é amor?
Hi friends, நிறையா பேர் கமெண்டில் சிக்கன் பிரியாணி வாங்கி வீடியோ போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அட பொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
உங்களுக்காக தான் வாங்கியிருக்கேன். சிக்கன் பிரியாணியும் சில்லியும் வாங்கியிருக்கேன்.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
இந்த மாதிரி பிரியாணி சாப்பிட்டு காமிங்கன்னு கம்ம பண்ணாந்துருமா, அவனுக்கு இனிமேல் வாழ்க்கையில் பிரியாணியே கிடைக்கக்கூடாது. அப்படி பிரியாணி கிடைச்சாலும் சாப்பிட்டோன்னா வயிற்றால போகணும். இதுதான் நம்மளோட சாபம். பெரிய தற்கொலையாக இருப்பான் போல. உலகத்தில் எவ்வளையோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் விட்டு போட்டு பிரியாணி சாப்பிட்டு காமிங்கன்னு கம்ம பண்ணியிருக்கான். எவ்வளோ கொழுப்பு இருக்கணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.